அனைவருக்கும் வணக்கம். யூடியூபர் சவுக்கு சங்கரின் கைது, அவருடைய பின்னணி என்ன என்பது இந்த நேரத்தில் நம்ம பேச போகிறோம். எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்? பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக இந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு. மேக்சிமமாக சவுக்கு சங்கருடைய மனநிலை தற்போது எப்படி இருக்கிறது என்றால், திமுக அரசை கடுமையாக விமர்சிக்கணும், அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியை ஒரு தலைவர் போல ஏற்று தான் செயல்படுகிறாரு. ஆனால் பத்திரிகையாளர் என்ற முகத்தோற்றத்தில் அவர் செயல்படுகிறார். இதற்கு பேர் பத்திரிகையாளரா அப்படி என்று பல பேர் கேள்வி எழுப்புகிறார்கள். பத்திரிகையாளர் என்றால் அனைத்து தரப்பு இடத்திலையும் யார் தவறு செய்கிறார்களோ அவர்களை சுட்டி காட்டுவது தான் பத்திரிகையாளருடைய தரப்பு. ஆனால் ஒரு தரப்புக்கு மட்டும் ஆதரவு கொடுக்கறது, ஒரு தரப்பை மிக வன்மையாக கேவலமாக சித்தரித்து பேசுவது, இழிவாக பேசுவது, அவர்களுடைய பெண் சார்ந்த அந்த குடும்பத்தை பற்றி ஒரு தவறுதலாக பேசுவது தான் இந்த சவுக்கு சங்கரின் மனநிலையாக தற்போது இருந்து வருகிறது. குறிப்பாக திமுக தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுடைய வீட்டின் குடும்பத்தாரை பற்றி மிக கேவலமாக பேசுவார். அதே போல பெண் காவலர்களை ஒரு இழிவுபடுத்தும் விதமாக தற்போது உடைய வீடியோ அண்மையில் வெளியாகி இருந்தது. இதன் அடிப்படையில் தான் ஒரு பெண் சப் இன்ஸ்பெக்டர் அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் தான் அவரை கைது செய்திருக்கிறார்கள். கோவை மாநகர போலீஸ் தேனியில் வச்சு கைது பண்ணியிருக்காங்க. இவர் அப்பப்பா தேனிக்கு செல்வதும் வழக்கமாக மேற்கொண்டிருக்காரு. அந்த நிலையில்தான் கோவை அந்த கிரைம் போலீஸ் உடனடியாக ஒரு தனியார் ஹோட்டலில் தங்கியிருக்காரு திரு சவுக்கு சங்கர் அவர்கள். அந்த இடத்துலயே போயிட்டு சுற்றி வளைத்து கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக சமூக வலைத்தளத்தில் பல பேரிடம் பலன்களை அனுபவித்துக் கொண்டு, குறிப்பாக அதிமுக பிரமுகர்களுடையும் பணத்தை வாங்கி கொண்டு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. திமுக அரசை கடுமையாக விமர்சித்து பேசுவது திரு சவுக்கு சங்கரின் வாடிக்கையாக இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் இன்னும் இதற்கு மேல பொறுக்க முடியாத அளவிற்கு தான் போயிருக்காங்க காவல்துறையினர். தொடர்ச்சியாக பெண் காவலர்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருந்தாரு. இதன் அடிப்படையில் தான் அவரை கோவை கிரைம் போலீஸ் 5 பிரிவுகள் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்காரு. குறிப்பாக சவுக்கு சங்கர் கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு அவமதிப்பு வழக்கில் அவரை கடலூர் சிறையில் வைத்தாங்க. அந்த 6 மாதம் சிறை முடித்த பிறகு மீண்டும் திமுக அரசை நான் விமர்சிப்பேன் அப்படி என்ற நோக்கில் தான் தொடர்ச்சியாக கடந்து வந்திருக்காரு. இதற்கு பேர் பத்திரிகையாளரா என்று பல கேள்விகளை எழுப்புகிறார்கள். மிகவும் ஒரு கேவலமான செயலை இந்த நபர் செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் ஒரு தகவல். அதே போல சோர்ஸ் வருது சோர்ஸ் வருது, நீ என்ன கவர்மெண்டா, நீ என்ன நிலைமையில இருக்க, சும்மா ஒரு வீடியோ போட்டு ஒரு கேமரா முன்னாடி பேசிட்டா ஒரு அரசுக்கு எதிராக எல்லாமே பண்ற முடியுமா? அரசை சுட்டி காட்டலாம், எங்க தவறு இருந்தாலும் சுட்டி காட்டுவது கடமை ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில். ஆனா இதே நோக்கில் மனதில் வைத்துக்கொண்டு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும் விதமாக முதலமைச்சர் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை விமர்சிப்பது இதுதான் ஒரு பத்திரிகையாளரா என்று பல பேர் கேள்வி எழுப்புகிறார்கள். அதே போல பெண் காவலர்களை ஒரு கீழ்த்தரமாக பேசியிருக்காரு. அவங்க வீட்லயும் பெண்கள் இருக்கிறார்கள். அதெல்லாம் சவுக்கு சங்கர் மறந்துட்டாரா? மிக மிக அவசர படத்துல ஒரு காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஒரு பெண் காவலர் சாதாரண அந்த சிறுநீர் கூட கழிக்க முடியாத அந்த நிலையில் தான் அந்த மேம்பாலத்தில் அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு அந்த காட்சி மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருந்தது. மிக மிக அவசர படத்தில் இந்த படத்தெல்லாம் திரு சவுக்கு சங்கர் பார்க்க வேண்டும். பெண் காவலர்கள் எந்தெந்த இடத்தெல்லாம் அவங்க மிகவும் ஒரு அவதிக்குள்ளாகி வருகிறார்கள். நிச்சயமாக இதெல்லாம் தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு ஒரு அடிப்படை வசதியை மேற்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் பதிவிட விரும்புகிறேன். ஆனால் இதையெல்லாம் தெரியாம எந்த ஒரு அடிப்படை கூறுகள் இல்லாம திரு சவுக்கு சங்கர் பேசியது மிக மிக கண்டிக்கத்தக்கது. அதுவும் பெண் காவலர்களை பற்றி அவதூறாக பேசியது வன்மையாக கண்டிக்கிறேன் இந்த நேரத்தில். அதனால தான் அவருக்கு பத்திரிகையாளர் சங்கம் எந்த ஒரு குரல் கூட கொடுக்கல. ஏன் குரல் கொடுக்கலனா, ஒரு தரப்பிற்கிட்ட பணத்தை வாங்கி கொண்டு இன்னொரு தரப்பை ஒரு கீழ்த்தரமாக பேசுவது அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் தெரிந்திருக்கு. அதனால் தான் அவருக்கு ஆதரவாக எந்த ஒரு கண்டனமும் இதுவரைக்கும் தெரிவிக்கல. சவுக்கு சங்கருடைய முகத்திரை கிழிக்கப்பட்டுள்ளது. இந்த சவுக்கு தான் திமுக அரசுக்கு தினம்தோறும் ஒரு விமர்சனத்தை தெரிவிச்சிட்டு வந்தாரு. இந்த நிலையில் தான் அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. மீண்டும் மீண்டும் இதே போன்று அடிப்படை கூறுகள் இல்லாம ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தால் குண்டாஸ் வழக்குகளை போடுவதற்கான ஒரு சான்ஸ் இருக்கு என்று ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. தவறு செய்யும் பட்சத்தில் பத்திரிகையாளர்கள் அரசை விமர்சிக்கலாம், அது தவறு கிடையாது. ஏன்னா 2022 அவரை கைது செய்யும் போது கூட முதலமைச்சர் அவர் கடந்து போயிட்டாராம். எதுக்கு தேவையில்லாத இதெல்லாம் விட்டுருங்க, அவங்களால முடிஞ்சா அரசு முடிஞ்சா குண்டாஸ் போட்டு இருக்க முடியும். ஆனால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனால் திரும்ப திரும்ப முதலமைச்சர் மீது அவர்களுடைய குடும்பத்தின் மீதும் வன்மையை கக்கறது திரு சவுக்கு சங்கருடைய வாடிக்கையாகவே இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் இந்த கேஸ்ல அவர் உள்ள போயிருக்காரு. இவர் என்னென்ன சோர்ஸ் வருது சோர்ஸ் வருதுன்னு என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணியிருக்காரு என்று இன்னும் வெளியே வரும் கூடும் என்று பல தகவல்கள் வெளியாகி இருக்கு. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.